ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நடிகர் கார்த்தியோட அடுத்த படம் பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஆரம்பத்தில் ஒரு இயக்குனராக ஆகணுங்கிற அதிக ஆசையோட இயக்குனர் மணிரத்னத்துக்கு அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி தமிழ் திரையுலகில் முதன் முதலாக காலடி பதிச்சவர் தான் நடிகர் கார்த்தி. அவர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஆயுத எழுத்து படத்தில் மைக்கேலோட ஃப்ரெண்டாக அன்கிரெடிட்டட் ரோலில் நடிச்சிருந்தார். என்னதான் இவருக்கு இயக்குனராக ஆக ஆசை இருந்தாலும் அவருக்கு ஹீரோவாக நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருந்தது. அதே சமயம் அவரோட அப்பா நடிகர் சிவகுமார் படத்தை இயக்கிறதா இருந்தால் எப்போ வேணாலும் இயக்கலாம், ஆனால் வயசாயிடுச்சுன்னா நடிக்க முடியாதுன்னு சொல்லி அவரை நடிக்கிறதுக்கு தூண்டினார். இந்நிலையில் நடிகர் கார்த்தி அமீர் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பருத்தி வீரன் படத்தில் முதன் முதலாக ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்தில் நடிகை பிரியாமணி கதாநாயகியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக கார்த்திகை அமைஞ்சது. அதை தொடர்ந்து ஆயிரத்தில் ஒருவன், பையா, நான் மகானல்ல, சிறுத்தை, மெட்ராஸ், கொம்பன்னு வரிசையாக படங்கள் அமைஞ்ச நிலையில் சில படங்கள் பரவலான வெற்றியும் பல படங்கள் மிகப்பெரிய வெற்றியும் பெற்றது. அதுலேயும் அவரோட கேரியரை தூக்கி நிறுத்திய படங்களில் இரண்டு விதமான கெட்டப்புக்கு முக்கியத்துவம் உண்டுன்னு சொல்லலாம். அந்த வகையில் கிராமத்து கெட்டப் பக்காவாக பொருந்துற நடிகர்கள்னு சொல்ல போனால் ஒரு சிலர் தான் சொல்ல முடியும். அதில் தனக்குன்னு தனி முத்திரை பதிச்சவர் தான் நடிகர் கார்த்தி. அதே போல் நடிகர் கார்த்தி போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்த எல்லா படங்களும் மிகப்பெரிய ஹிட் கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடிகர் கார்த்தி போலீஸ் அதிகாரியாகவும் ரால ஸ்பையாவும் ரெட்ட கதாபாத்திரத்தில் நடித்து வெளியான படம் தான் சர்தார். இந்த படத்தை பி எஸ் மித்ரன் இயக்கிய நிலையில் இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு இந்த படம் திரைக்கதையில் எங்கேயுமே சர்க்கிள் இல்லாமல் ஒரு தரமான ஸ்பை ஆக்ஷன் த்ரில்லர் படமாக அமைஞ்சது. நடிகர் கார்த்தியும் போலீஸ் அதிகாரி கெட்டப்பையும் தாண்டி ரா ஸ்பை ஏஜெண்டா அப்பா கதாபாத்திரத்தில் மிரட்டி இருப்பார். இந்நிலையில இந்த படத்தோட ரெண்டாம் பாகமும் வெளியாகும்னு கூறப்பட்டுச்சு. அதுக்கான கதையையும் இயக்குனர் பி எஸ் மித்ரன் ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. இந்நிலையில சர்தார் டூ படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கையும் இயக்குனர் பி எஸ் மித்ரன் இப்போ கம்ப்ளீட் பண்ண நிலையில சர்தார் டூ படத்தோட பூஜை பிப்ரவரியில சென்னையில வச்சு நடக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சர்தார் படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருந்த நிலையில சர்தார் டூ படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க இருக்கிறதாவும் ஃபீமேல் ரோல்ல புது கதாநாயகி நடிக்க இருக்கிறதாவும் கூறப்படுது. அதே சமயம் சர்தார் படத்துல ஒளிப்பதிவாளராக ஒர்க் பண்ண ஜார்ஜ் சி வில்லியம்ஸ் தான் சர்தார் டூ படத்துலையும் ஒளிப்பதிவாளராக ஒர்க் பண்றாரு. இருந்தாலும் சர்தார் படத்துல ஒர்க் பண்ண கொஞ்சம் பேர் சர்தார் டூ படத்துல இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக வேறு சிலர் என்ட்ரி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லை, சர்தார் படம் எந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு அடைஞ்சதோ அதை விட சர்தார் டூ படம் மிகப்பெரிய வரவேற்பை பெறும்னு கூறப்படுது. ஸோ சர்தார் டூ நடிகர் கார்த்திக்கு இன்னொரு மைல்கல்லாக அமையுமாங்கிறதையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.